அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு பாகம் 4. இந்த வரலாற்றை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறான். எப்படி என்றால், இது 3வது அத்தியாயம் 58, 59, 60 ஆகிய வசனங்களில் ஒரு செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என்னன்னு கேட்டால், முகமதே, நாம் உமக்கு கூறும் இந்த செய்தி ஆனது நமது வசனங்களும் ஞானமிக்க அறிவுரையும் ஆகும். இது என்னுடைய வசனம்தான், இது ரொம்ப ஞானமிக்க அறிவுரை, தெளிவாக கேளுங்கன்னு சொல்லிட்டு அல்லாவிடம் ஈசாவுக்கு உதாரணம் ஆதம் ஆவார். அவரை மண்ணால் படைத்தான். யார? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணாக படைத்து ஹாகு குன் ஆகுன்னு அல்லாஹ் கட்டளையிட்டான், உடனே ஆகிட்டார் என்று அவரிடம் அல்லாஹ் கூறினான். உடனே அவர் ஆகிவிட்டார் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இதில் 3வது அத்தியாயம் 58. அடுத்து 59 இதை சொல்லி காட்டுறான். அடுத்து இந்த உண்மை உம் இறைவனிடமிருந்து வந்தது, எனவே சந்தேகிப்போராக நீ ஆகிட்டாத. இது நான் உன்னுடைய இறைவன் அல்லாஹ் சொல்கிறேன். ஆதமுக்கு உதாரணம், ஈசாவுக்கு உதாரணம் ஆதமை போல தான். அவரை எப்படி நான் மண்ணால் படித்து குன் ஆகுக என்று சொன்ன அவர் ஆகிவிட்டார். அப்படித்தான் ஈசாவும் என்று அல்லாஹ் இதில் ஆரம்பம் செய்கிறான். அடுத்து இந்த வேதத்தில் மரியமை பற்றியும் நினைவூட்டுவீராக. தமது குடும்பத்தினரை விட்டு கிழக்கு திசையில் உள்ள இடத்தில் அவர் தனித்திருந்தார். அவர்களை விட்டும் ஒரு திரையை அவர் போட்டுக்கொண்டார். அவரிடம் நமது ரூஹை, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினோம். அவர் முழுமையான மனிதராக அவருக்கு முன்னால் தோற்றமளித்தார். நீர் இரையச்சமுடையவராக இருந்தால் உம்மை விட்டும் அளவற்ற அருளாளனாகிய அல்லாவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று மரியம் அல்லாவிட்ட துவா செய்கிறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனிதராக இருக்காங்களா, அவங்க சொல்கிறாங்க, நான் உமக்கு பரிசுத்தமான புதல்வனை அன்பளிப்பாக தருவதற்காக வந்த உமது இறைவனின் தூதன் ஜிப்ரீல் என்று அவர் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்கிறாங்க. அப்போ எந்த ஒரு ஆணும் என்னை தீண்டாமலும் நான் நடத்தை கெட்டவளாக இல்லாமலும் இருக்கிறேன், அப்படிப்பட்ட எனக்கு எப்படி புதல்வன் உருவாக முடியும் என்று மரியம் கேட்கிறார். அப்படித்தான் என்று உனது இறைவன் கூறினான். இது எனக்கு எளிதானது. அவரை மக்களுக்கு சான்றாகவும் நம் அருளாகவும் ஆக்குவோம். இது நிறைவேற்றப்பட வேண்டிய கட்டளை எனவும் உமது இறைவன் கூறினான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவாக போகிறார்கள்.